Hi friends, welcome back my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஸ்கின் கேரு ஹேர் கேர் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒரு பிரதர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து அதிகமாக இருக்குது சிஸ்டர், அது போகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. மொதல் பிம்பிள்ஸ் வந்துருச்சுன்னா அந்த அந்த ஏஜுக்கு வரதான் செய்யும். அந்த பருவம் வந்து நம்ம பிச்சு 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 விட்டோம் அப்படின்னா அது தண்ணி படுற இடம் ஃபுல்லாக வந்துட்டு உங்களுக்கு அப்படியே அந்த பருவம் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். அதனால் பருவம் வந்து எப்பயுமே டச் பண்ணாதீங்க. ரெண்டாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, தண்ணி எவ்வளோ கொள்ள குடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ள குடிங்க. ஸ்கின்னுக்கு வந்து ஜென்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக சன்ஸ்க்ரீமும் மான்சன்ட்ரேஷனும் யூஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா சன்ஸ்க்ரீன் வந்து நம்மளோட ஸ்கின் டோனை வந்து அப்படியே ப்ராப்பராக வச்சுக்கிறதுக்காக தான் நம்ம வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். அது ஜெங்க உங்கள் ஸ்கின் டோன் என்ன, ஆயில் ஸ்கின்னாக ரொம்ப ஆயிலாக வடியுதா, அப்படி இருக்கவங்களுக்கு தான் பரு அதிகமாக வரும். அவங்க வந்து ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி சன்ஸ்க்ரீன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு ஹோம் ரெமெடி பார்த்துக்கலாம். நம்மளோட
ஒரே ஒரு உருளைக்கிழங்குல எடுத்து அதை நல்லா சீவிக்கலாம். தோல் சீவிட்டு அதை நல்லா சீவி எடுத்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்ல கலரு நம்மளுக்கு ஸ்கின் டோனை வந்து அவ்வளோ சேஞ்ச் பண்ணும். அதை வந்து இந்த மாதிரி சீவி அதுலேருந்து சாறு மட்டும் எடுத்துக்கலாம். இது கருப்பாகுக்குள்ளேயுமே நம்ம சந்தனம் சேர்த்துக்கலாம். இது சின்ன வடிகட்டி வச்சு வடித்து எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இது கூடயே கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சந்தனப்பொடி, நயம் சந்தனப்பொடி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நான் வந்து கடையில் வாங்கின ஆலிவேரா ஜெல் வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டிலையே இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பதாஞ்சலியோட ஆலிவேரா ஜெல் எடுத்திருக்கேன். இதை வந்து மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சந்தனத்தோட வாசனை, ஆலிவேரா ஜெல்லோட வாசனை, உருளைக்கிழங்கோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் ஒரு 1 மந்த்துக்கு அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பரு இருக்க இடத்துலையே சேர்த்துட்டே வரலாம். கருவளையம் இருக்கிறவங்களையும் இதை சேர்த்தா கருவளையம் அது மாதிரி அங்கங்கே பிளாக் பிளாக்காக வந்திருக்கும், ரீசனே தெரியாமல் வெயிலுக்காக. அந்த மாதிரி இருந்தாலும் இதை நம்ம இது பண்ணுறப்போ மசாஜ் பண்ணி அந்த இடத்துல போடுறப்போ உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துலேயே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு.
அப்படியே நம்ம ரெடி பண்ணதை வந்துட்டு அப்படியே நான் யூஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து பருவு எங்கேயுமே இல்லை. நாங்கள் அந்த பருவு இருக்க இடத்துல மட்டும் ஃபஸ்ட்டு இப்படி இப்படி வச்சுக்கோங்க. எனக்கு பருவு இல்லை, இந்த இங்கே தான் ஒரு இடத்துல இருக்குது, அது பிளாக்காக இருக்குது, அதனால அந்த இடத்துல மட்டும் வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் மட்டும் போட்டுட்டு போட்டுகிட்டே தூங்கினாலும் ஒன்றும் செய்யாது. ஆனால் ஆயில் ஸ்கின்னுன்றப்ப போட்டுட்டு தூங்க வேணாம். நம்ம வந்து ஒரு 1/2 an hour விட்டுட்டு அப்படியே வந்துட்டு கழுவிட்டு தூங்கிக்கலாம். இப்படி இந்த இடத்துலலாம் பிளாக் இருக்குது. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஒயிட்டாக கொடுக்குங்க. அப்படியே போடுறப்பே ஒரு மசாஜ் பண்ணி விடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி கருவளை இருக்கிறவங்க கண்டிப்பாக இது யூஸ் பண்ணுங்கள். உருளைக்கிழங்கு தான், ஒன்றுமே செய்யாது. சந்தனம் ஃபேஸ் வாஷ் கண்டிப்பாக பண்ணியிருக்கணும். நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து சந்தனப்பொடி தான். மந்த் நீங்கள் இதை போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஒரு க்ரீம் மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் சந்தனப்பொடி கூட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து பாருங்கள், அப்படியே எவ்வளோ க்ளோவாக தெரியுதுன்னு பாருங்கள். அவ்வளோ நம்ம எப்போவுமே மற்ற க்ரீம் யூஸ் பண்ணுறப்ப மட்டும்தான் நம்ம வந்து பயப்படணும். இந்த மாதிரி ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணுறப்ப என்றைக்குமே பயப்படவே கூடாது. ஆனால் நயமான சந்தனமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 10 ரூபா 5 ரூபாய்க்கெலாம் வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு 10 மினிட்ஸ் நான் விட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இப்படி போடுறப்ப அந்த சந்தனத்தோட மனம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன். இப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்க, ஒரு 10 மினிட்ஸ் தான் வச்சுருந்தேன். சந்தனம் போடுறப்ப லைட்டாக எரியும். இதை மினிமம் ஒரு 10 டேஸ் யூஸ் பண்ணி தான் ஆகணும். அது மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு 10 டேஸ் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.